ஓஹோ, இன்னைக்கு பெண்கள் தினமா? எல்லாரும் ஸ்டேட்டஸ் வச்சிருக்காவல, நம்ம பொண்டாட்டிக்கு ஒரு விஷ் பண்ணிடுவோம். ஏ வசந்தி, வசந்தி,
இந்த மனுஷனுக்கு என்ன நோக்காட தெரியல, சும்மா போனையே பாத்துக்கிட்டு இருக்கணும். அவ்வளவு பாத்திரம் இங்க கிடக்குது, கொஞ்சம் வந்து ஒத்தாசையா இருக்கலாம்ல.
ஏ வசந்தி, கொஞ்சம் இங்க வா.
ஏன் ஓய் உமக்கு என்ன வேணும்? உதவி பண்ணலனாலும் ஓத்திரம் பண்ணாமையே இருக்கலாம்ல. உடம்பெல்லாம் வலிக்குவா அவ்வளவு வேலையும் செஞ்சு கூட மாட ஒரு ஒத்தாசை கிடையாது. வீட்டுல சும்மா தானே இருக்கீரு, வெளியே வேலைக்கு போனா உம கூப்பிடையே செய்யும்.
சரி சரி, கோவப்படாத. உன்னாலே முடியாது என்று ஊரை சொல்லும் நம்பாதே, போய் பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இனியாதே.
ம்,
உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்கினி சீராகே எழுந்து வா,
வந்துதானே நிக்கேன், என்னன்னு சொல்ல.
உலகை அசைப்போம் உயர்ந்து வா.
உம்ம கூட சேர்ந்து தானே இந்த வீட்டையும் அசைக்க முடியாது, இந்த உலகத்தையும் அசைக்க போறீரு. இன்னைக்கு ஏன் திடீர்னு கிறுக்கு பிடிச்ச மாதிரி இடத்தையும் பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்கீரு?
Happy women's day.
ஓஹோ, இன்னைக்கு உமன்ஸ் டேவா?
ஆமா, அதுக்குதான்.
சரி, இவ்வளவு பாட்டு பண்ணிடல, இன்னைக்கு ஒரு நாளாவது எங்களை உட்கார வச்சுக்கிட்டு நீ சுவாறு கறி பொங்கலாம்லாங்க.
அதெல்லாம் எப்பவுமே உங்க டிபார்ட்மெண்ட், அதுக்குள்ள நாங்க தலையிட முடியாது.
மாதிரி என்னத்துக்கு போய் கூப்பிட்டு இப்படி பாட்டு பாடிட்டு கிடக்கீரு? இதுக்குள்ள நான் அந்த கேரட்டை வெட்டி பொரியல் பண்ணி அந்த பாத்திரத்தை கழுவிருப்பேன். உன்னாலே முடியாது என்று ஊரை சொல்லும் நம்பாதே. ஊரு சொல்லது கிடக்கட்டு, முதல்ல நீர் சொல்லாம இரு. ஒரு தொழில் தொடங்கினா அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிதாங்கன்னு சொன்னதுக்கு நீ எல்லாம் பண்ணிக்கிட மாட்டா, உன்னைய வச்சுக்கலாம் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி என்னதை பேசிக்கிட்டு இப்ப ஊரே சொல்லுமா? ஊரெல்லாம் ஒண்ணும் சொல்லல, நீர் தான் என்னைய போட்டு எப்பவும் மட்டம் தட்டிட்டு இருக்கிறாமா. திங்கது தூங்குறது தவிர வேற என்னத்த தெரியும் உனக்கு? வெளி உலகம் தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமா, வீட்டுக்குள்ளே கடன் சொல்லிட்டு எப்பவும் மட்டப்படுத்தி வச்சுக்கிட்டு இப்ப ஊரே சொல்லி நம்பாதேன், வாயை சூடு வச்சு விட்டுருவாமா.
என்னை வா இப்படி கோவப்பட்டு போற? எல்லாரும் ஸ்டேட்டஸ் வச்சிருக்காவில, சரி நம்ம பொண்டாட்டிட்டே நேரடியா சொல்லிடுவோம்னு பார்த்தா பெரிய வினையா போயிட்டு. பேசாம நம்மளும் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம்.
ஓ, இன்னைக்கு பெண்கள் தினமா? தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஒரு மெசேஜ் போடுவோம். கூகுள்ல போய் ஹாப்பி உமன்ஸ் டேன்னு போட்டு ஒரு போட்டோவை சர்ச் பண்ணி அதையே எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருவோம். வேலை முடிஞ்சு.
இவர் என்ன பண்ணிட்டு கிடக்காரு? எங்க
ஒரு நிமிஷம் இரு ராணி.
என்னது போன்ல போட்டு பிதிக்கிட்டு கிடக்குறிய? எங்க
சொல்லுமா.
இப்ப எதுக்கு இப்படி கோவப்படுறீங்க? போன் தான் முக்கியமா எங்களை விட? நான் பேசிக்கிட்டு இருக்கேன், போனையே நோண்டிக்கிட்டு இருக்கிறிய.
ஏ ராணி, இன்னைக்கு பெண்கள் தினம், அதுக்காண்டி நான் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்காண்டி பாத்துக்கிட்டு இருக்கேன். நீ அதுக்கு இடையில வந்துகிட்டு அது இதுங்க, அதனாலதான் கோவம் வந்து. என்னன்னு சொல்லு.
இது நல்ல கதையா இருக்குங்க. பெண்கள் தினம்னு சொல்லி ஸ்டேட்டஸ் வைப்பிய, வீட்ல இருக்க ஆள்க கூட பேசுறது கிடையாது. வீட்ல இருக்க பெண்களை முதல்ல மதிக்க கத்துக்கிடுங்க, அதுக்கு பிறகு டேட்டஸ் கூட்டஸ் எல்லாம் வைக்கலாம்.
இப்போ ஒண்ணும் மதிக்காம மிதிச்சுக்கிட்டா இருக்கேன்.
நீங்க மிதிக்கலாம் இல்ல, ஆனா மதிக்கவும் இல்ல. உங்க பாட்டுக்கு வீட்டுக்கு வாரியே இருக்கிறியே, போன பாக்குறியே, சாப்பிடுறியே, போறியே. எங்க கிட்ட இருந்து பேசணும், கொஞ்சம் பிள்ளைகள்ட்ட இருந்து பேசணும்னு இருக்கிறீங்களா?
எனக்கு வேலை கிடக்கும், நீங்க வீட்டுல இருக்கிறிய.
ஆமா, நாங்க வீட்ல சும்மா தானே இருக்கோம். நானும் ஹோட்டல்ல வேலை பார்த்து வீட்லயே வந்து வேலை பார்த்து அதுக்கு பிறகு எவ்வளவு நேரம் நான் படுக்கேன். வீட்டுக்கு வந்த பிறகு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம், ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம்னு பண்றீங்களா? உங்க பாட்டுக்கு போனை நோண்டிட்டு இருந்தாலும் படுத்து கிடக்கணும், உறங்கணும். உங்களை விட டபுள் மடங்கு நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இங்க ஏன் இப்ப சண்டை போட்டு கிடக்கவ? ஏமா ஏமா?
இன்னைக்கு ஏதாவது பெண்கள் தினமா, அதுக்காண்டி டேட்டஸ் வச்சிட்டு இருக்காரா? எப்ப எங்களுக்கெல்லாம் விஷ் பண்ணவே இல்ல.
ஏம்மா ஸ்டேட்டஸ்ல வச்சா நீங்க எல்லாம் பாத்துக்கிடுவீல்லன்னு பார்த்தேன்.
நீங்க அதெல்லாம் வச்சு ஒண்ணும் பெண்களை நாங்க ரொம்ப மதிக்கோம் அப்படி இப்படின்லாம் ஒண்ணும் பண்ண வேண்டாம். கொஞ்சம் கூட மாட ஹெல்ப் பண்ணுங்க. நானும் மிஷின் கிடையாது. அங்கேயும் வேலை பார்த்து இங்கேயும் வேலை பார்க்க முடியல. என் உடம்பு எவ்வளவு வலி வலிக்கு தெரியுமா? உங்களை மாதிரி தான் நாங்களும். நீங்க அப்படி பண்ணாலே தினந்தோறும் எங்களுக்கு பெண்கள் தினம் தான்.
எப்பா நீ இங்க பேசின பேச்சுக்கு உன்னைய மேடை ஏத்துனா உனக்கு தான் மொத பரிசுமா.
எப்ப அம்மா இங்க பேசிக்கிட்டு நான் போய் ஸ்டேஜ்ல பேச போறேன். ஸ்டேஜ்ல பேச போறியா? என்ன தடி என்ன தெரியாதோ? இன்னைக்கு பெண்கள் தினத்துக்காண்டி சாயந்தரம் கிரவுண்ட் இருக்குல, அங்க ஒரு ஸ்டேஜ் போட்டு எல்லாரும் இங்க வர சொல்லி இருக்கு. டான்ஸ், பேச்சு போட்டி, பாட்டு போட்டி எல்லாமே உண்டு. ஃபுல்லா எல்லாரும் பெண்கள் மட்டும்தான். உன்கிட்ட யார் இதை சொன்னது? தனலட்சுமி அக்கா தான் சொன்னாவ. அதுக்கு தான் படிச்சிட்டு இருக்கேன், ப்ரிப்பேர் பண்ணிட்டு பேச்சு போட்டியில கலந்துக்கிட போறேன்.
கண்டிப்பா சந்தியா உனக்கு தான் பிரைஸ் கிடைக்கும். தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு இருக்கும்ல, உங்க அம்மையும் இந்த பொலி பொலியா, நீ அங்க போய் எந்த பொலி பொலிய போற?
ஏன் உமக்கு இவ்வளவு நேரம் சொன்னது பேச்சு போட்டியை தான் தெரிஞ்சோ? அதை ஏத்துக்கிடணும்னு இல்ல மனசுல. நல்லா வருவிய நீங்கெல்லாம்.
ஏத்துக்கிடமா தாயி, தினமும் இனிமே வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணி போதுமா?
பாப்போம்.
இப்ப கொஞ்சம் சிரிக்கலாம்ல என் செல்ல ராசாத்தி.
போங்க தூர.
இப்பந்தான் என் சப்பி பேபி அழகா இருக்கா.
ஏ எப்ப போதும் போதும், நீ பாட்டி எங்க போய் படி. போறேன் போறேன்.
ராணி, இன்னைக்கு மத்தியானத்துக்கு நீ ஒண்ணும் செய்யாண்டாம், கடையில இருந்து வாங்கிட்டு வரட்டா?
ஏங்க
டெய்லி வேலை பார்த்து சமைச்சு கஷ்டப்படியல்ல, இன்னைக்கு ஒரு நாள் கடையில வாங்கி சாப்பிட்டுட்டு நிம்மதியா படுத்து உறங்கு, ராத்திரிக்கு பாத்துக்கிடலாம்.
ரூபாய் என்ன பனை மரத்துல இருந்து காய்க்குவோ? ஒரு ஹோட்டலுக்குன்னு போனே ஒவ்வொரு ஆளுக்கும் சாப்பாடு நூத்தி இருபது நூத்தி ஐம்பதுன்னு வரும். நாலு பேருக்கு என்ன கணக்காச்சி? ஒண்ணு வேண்டாம் நான் செய்ய.
ஆனா உன்னையெல்லாம் எந்த வகையில சேர்க்கனே எனக்கு தெரியல, எதுலயுமே கட்டுப்படுத்த முடியாது உன்னைய. நீ தான் சொல்லியா எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேக்காவ அது இதுன்னு நானே வேலை பார்க்க உடம்பெல்லாம் வலிக்குவனு. இப்போ நான் வந்து ஹோட்டல்ல வாங்கி தரேன்னு சொன்னாலும் சரின்னு கேட்க மாட்டேக்கா, நான் தான் செய்வேன்னு இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு மாதிரி என்கிட்ட கடந்து புலம்பிட்டு கிடக்கப்படாது.
கடையில வாங்கினா ரூபா நிறைய ஆகி போயிருங்க. எனக்கு மாதிரி மனசே கேட்காது. ஐயோ இவ்வளவு ரூபா ஆயிட்டே இவ்வளவு ரூபா ஆயிட்டேன்னு இருக்கும். தின்ன மாதிரியும் இருக்காது, நம்ம வீட்டுல செஞ்சு திங்க மாதிரியும். அதனாலதான் சொன்னேன் போங்க நீங்க வேலைக்கு, நான் பாத்துக்கிறேன்.
எல்லாம் ஒவ்வொரு ரகமா தினுசாதான் இருக்காவம்மா. இந்த பொம்பளையில மட்டும் புரிஞ்சுக்கிட்டே முடியல. வேலைக்கு போயிருவோம், வீட்டுல நின்னா பெரிய பிரச்சனை. வாட்ஸ்அப்ப திறந்தாலே எல்லாம் ஹாப்பி உமன்ஸ் டே எல்லாம் அனுப்பியிருக்காவ. ஹம், என்னத்த பொம்பளைய பிறந்து ஒரு யூஸ் இல்ல. ஆம்பளையில இருந்தா என்ன சந்தோஷமா வாழலாம்.
என்ன சின்ன பொண்ணு பயங்கர யோசனையில இருந்த மாதிரி இருக்கு.
யோசனை தான். இன்னைக்கு உமன்ஸ் டேவா, ஒரு விஷ் கூட பண்ணல.
விஷ் பண்ணி ஒன்றரை யாச்சு வாங்குறதுக்கா? போன வருஷமே விஷ் பண்ணதுக்கு யாசுனா.
யாசு தான் செஞ்சேன். ஆனாலும் யாசுனாலும் மனசுக்குள்ள சரி ஒரு வாழ்த்து சொன்னியலன்னு இருக்கும்ல, அதுக்காண்டி இப்ப வராத ஞாபகம் வச்சு சொல்லாம இருக்கிறீல.
உனக்கெல்லாம் டெய்லி உமன்ஸ் டே தானே சின்ன பொண்ணு. உன்னையதான் நான் தங்க தொட்டில வச்சு தாளாட்டியேனே.
ஆமா, ஒரு வாரத்தை அலட்டி கிழிச்சிய போவாங்கங்க.
ஏன்
என் வாழ்க்கையை நினைச்சா எனக்கே கஷ்டமா இருக்கு.
ஏமா அப்படி என்ன நடந்துச்சு?
ஆமா, நானும் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். என்னத்துக்கு? வீட்டுல இருந்து பிள்ளைகளை பாக்கிறதுக்கும் வீட்டு வேலையை செய்யறதுக்கும் தான் இப்ப நான் ஆவியேன்.
ஒன்னு என்ன வேலைக்கு போகப்படாதுன்னு சொன்னேனா?
வேலைக்கு போனா முதல்ல இந்த ஊர்ல எங்க வேலை கிடைக்கும்? வெளியே போகணும். சென்னை பெங்களூர்னு போனா வேலை கிடைக்கும். விட்ட நேரம் வெளிநாட்டுக்கு ஓடிருதிய. என்னைய கூட்டிட்டு இருப்பாங்கன்னு சொன்னதுக்கு பாத்துக்கிடலாம் பாத்துக்கிடலாம். இப்ப இங்க வந்து நீங்களே செட்டில் ஆவாச்சு, இனி அங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு
எல்லாம் ஒரு நாள் மாறும் சின்ன பொண்ணு. நீயா போட்டு கற்பனை பண்ணாத.
எவ்வளவு வியாதனையா இருந்துச்சு தெரியுமாங்க எனக்கு சொல்லி.
எதுக்கு?
ஜாலியா இருக்கு இன்னைக்கு. வேலை கிடைச்சது அப்பாட்ட போய் சொல்லணும்.
என்ன வரும்போதே ஆளு குதிச்சுட்டு வருவே?
எம்மா
என்ன வரும்போதே ரொம்ப சந்தோஷமா வர மாதிரி இருக்குடி. ஏன்
எம்மா எனக்கு வேலை கிடைச்சிட்டுமே.
வேலை கிடைச்சிட்டா? எங்கடி கிடைச்சிருக்கு?
எம்மா புனேல வேலை கிடைச்சிருக்கு.
புனையா? அது எங்க இருக்குது?
உங்களுக்குலாம் அது தெரியாதுமே, மும்பை பக்கத்துல இருக்குது. அப்பா எங்க? அப்பா கிட்ட இது சந்தோஷமான விஷயத்த சொல்லணும்.
அப்பா இப்ப வருவா, வட்டி போய் துணியை மாத்திட்டு வா.
இல்ல இல்ல நான் சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் ட்ரெஸ் மாத்துவேன். பிளேஸ்மெண்ட்ல செலக்ட் ஆனது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? என் கிளாஸ்லயே நானும் இன்னொரு பிள்ளையும் மட்டும்தான் செலக்ட் ஆனோம்.
இங்கிலீஷ்ல எல்லாம் பேச சொல்லுவாவில்ல, நல்லா பேசுனியா?
ஏதோ எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ வச்சு பேசிட்டேமா, தைரியமா பேசினா செலக்ட் பண்ணிட்டாவ.
என்ன மக்களே, காலேஜ் போயிட்டு வந்தாச்சா?
ஆ வந்துட்டேன் போ, பிளேஸ்மெண்ட்ல செலக்ட் ஆயிருக்கேன். என் கிளாஸ்லயே நானும் இன்னொரு பிள்ளையும் மட்டும் தான் செலக்ட் ஆனோம். இந்த பாருங்க செலக்ட் பண்ணிருக்க ஆர்டர். நெக்ஸ்ட் மந்த் காலேஜ் முடிஞ்சோடனே போய் ஜாயின் பண்ணிக்கிடணுமா. ஃபர்ஸ்ட் மூணு மாசம் அங்க ட்ரைனிங் தருவாங்க போல, அதுக்கப்புறம் வேலை.
ம்,
என்னப்பா நீங்க சந்தோஷப்பட்ட மாதிரியே இல்ல?
இதுல என்ன சந்தோஷப்படுது? உன்னை யார் மும்பை வர அனுப்ப முடியும்? அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாதுமா. பொம்பளை பிள்ளையில அப்படி வெளியே விட்டுக்கிட்டு இங்க இருக்க முடியாது எங்களால. கல்யாணத்துக்கு பிறகு வேணா உன் மாப்பிள்ளை கூட எங்கனாலும் போய்க்க. அதுக்கப்புறம் வேலை பாரு. உன்னைய சொல்லதுக்கு யாரும் வரமாட்டாவ. அப்பாவும் அப்பா கண்டுக்கிட மாட்டேன். அது உன் நீயாச்சும் உன் மாப்பிள்ளையாச்சும் விட்டுருவேன்.
எப்ப தொடக்கத்துல இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் தரோம் சொல்லியிருக்காவப்போ. என் கூட அந்த பிள்ளை வாரப்ப நாங்க போயிட்டு வரோம். போய் பார்த்துட்டு எனக்கு பிடிக்கலன்னா நான் வந்துறேன்.
சின்ன பொண்ணு, தெரியாம விளையாடிக்கிட்டு இருக்காத. மும்பை வரலாம் அனுப்ப முடியாது. அதெல்லாம் ஒரு மாதிரிப்பட்ட இடம். அங்க நீ போய் எப்படி சமாளிச்சுக்கிடுவா? அதெல்லாம் முடியாது.
பிளீஸ் பா, எவ்வளவு ஜாலியா வந்தேன் வீட்டுக்கு. எம்மா நீங்கள் அது சொல்லுங்கம்மா அப்பாட்ட, நான் வேலை பாக்கேம்மா.
ஏட்டி அவ்வளவு தூரத்துக்கு எப்படி போக முடியும்? இங்க பக்கத்துள்ளடினா பரவாயில்ல, பக்கத்துல ஏதாவது வேலை கிடைச்சா பாரு.
நம்ம ஊர்ல இந்த வேலையெல்லாம் இருக்காதுமா. நான் படிச்ச படிப்புக்கு இப்படிதாம்மா தூரமான இடத்துக்கு கம்பெனிகளுக்கு தான் வேலை இருக்கும்.
சின்ன பொண்ணு, இப்படி அழுது நீலி கண்ணீர் படிச்சுட்டு கிடக்காதாமா. ஏதோ ஒரு படிப்பு படிக்கட்டுன்னு தான் படிக்க வச்சேன். வேலை பார்க்கணுங்கிறதுக்காக படிக்க வைக்கல. படிச்சு முடிச்சாச்சா அந்த டிகிரியை கல்யாண கடுக்க பின்னாடி போடணும். கல்யாணம் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளவுதான். இதுக்கு மேல அங்க போறேன் இங்க போறேன்னு வேலை பார்க்கணும்னு ஆசைப்படாத.
என் கூட படிக்க பிள்ளை எல்லாம் கிண்டல் பண்ணும்பா. வேலை கிடைச்ச அப்புறமும் போமா, யாராவது இருப்பாவளாப்பா?
மத்தவங்களுக்காண்டி நீ வாழாதட்டி, நம்ம வீட்டு சூழ்நிலையை புரிஞ்சிக்க.
என்னம்மா பெரிய சூழ்நிலை? அதானே நான் வேலைக்கு போறேன்னு சொல்லி கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கோம். வேலைக்கு போனா நல்லா சம்பாதிச்சு கடன் எல்லாம் அடைக்கலாம்ல.
அதெல்லாம் அப்பா பாத்துக்கிட்டேன். பொம்பளை பிள்ளைகளுக்கு ஒரு இடமும் சேஃபே கிடையாது. இதுல வேற நீ மும்பை வேற போறேன்னு சொல்லியா? ரூமுக்குள்ள போ. படிச்சோமா முடிச்சோமான்னு இரு.
என்ன சரையா இருக்குது.
ஆமா, இவளுக்கு எங்க இருந்து வேலை கிடைச்சி எப்படி?
அவிய காலேஜ்ல வந்து நடத்திருப்பா போல, ஏதோ இன்டர்வியூ இருக்குன்னு காலையில சொன்னா. நான் இவா எங்க யாரி வந்துக்கிடுவான்னு விட்டுட்டேன். அங்க போய் நல்லா சொல்லியிருப்பா போல, அந்த செலக்ட் பண்ணிருக்காவ வேலைக்கு.
ம் ம் நல்லா படிக்க பிள்ளைதான். ஆனாலும் நம்ம அவ்வளவு தூரத்துக்கு விட முடியாதுல்ல.
ஆமாங்க, கல்யாணம் முடிஞ்ச பிறகு அவ புருஷன் அவளும் சேர்ந்து வேலை பார்க்கட்டு, ஒரு இன்ஜினியர் பையனா பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்போம்.
ஆமா, அதுதான் சரி.
ச்சே, இப்படி படிச்சு முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லாவ்ல. கடவுளே, எனக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசாதான் ஆகணும், அப்பந்தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். ப்ளீஸ் கடவுளே. எவன் இது போன் அடிக்குது? ரெஜி அடிக்கா? ஆ ஹலோ ரெஜி, சொல்லு சொல்லு. ஆ சரி, எந்த காலேஜ்ல? சேவியர்ஸ்லயா? ஆ இல்லடி நான் வரல, நீ போ. இல்ல இல்ல, இப்ப வந்து செலக்ட் ஆனாலும் எங்க அம்மா எப்படியும் விட போறது இல்ல, அதுக்கு எதுக்கு ஒருக்கா வந்துகிட்டு? ம் சென்னையிலயா? சரி அப்பா கேட்டு பாக்கேன். ஒருவேளை சென்னைனா விட வாய்ப்பு இருக்கலாம், மும்பைன்னு சொன்னாதானே ரொம்ப தூரமா இருக்குன்னு நினைப்பாவ. ஆ சரி கேட்டு பார்த்துட்டு வாரேன். பத்து மணிக்கா? ஆ சரி டி, கிளம்பி வந்துருவேன். ஆ எப்பாடி இதுக்காவது விடுவாவலான்னு பாப்போம். எம்மா எம்மா
என்ன இவ்வளவு நேரம் கூப்பிட்டேன் சத்தமே தராம இருந்துகிட்டு இப்போ வந்துட்டு எம்மங்க
கூப்பிட்டீங்களா? எனக்கு கேட்கே இல்லம்மா.
கேட்காதுல, போய் சாப்பிட்டு வரப்பட்டு போ.
காலையிலே சுவாரா?
மாதிரி உனக்கு மூணு நேரமும் வித விதமா பண்ணி தருவாவ்ல, இருக்கிறதுக்கு தக்கன சாப்பிட்டு வாழு.
சரி சாப்பிட்டே விடுங்க மேம். என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணா, இன்டர்வியூ நடக்காம சேவியர் காலேஜ்ல வச்சு.
ஏட்டி உங்க அப்பா தான் விட மாட்டாவன்னு தெரியும்ல, மாதிரி என்னத்துக்கு இப்படி இன்டர்வியூ இன்டர்வியூ அலைஞ்சிட்டு கிடக்கா?
ஏம்மா ப்ளீஸ்மா, இது சென்னையில தான் வேலையா? மும்பைனா தானே ரொம்ப தூரம், சென்னைனா சீக்கிரம் போயிடலாம்லாமா?
ஏட்டி நாகர்கோயிலுக்குள்ள ஏதாவது வேலை இருந்தா பாரு, சென்னை மும்பைன்னு கிடக்கா.
ஏம்மா சும்மா போய் அட்டனாவது பண்ணிட்டு வரேன் மேம், கிடைக்கான்னு பாப்போம்.
நீ திருந்தே மாட்டா போ, உங்க அப்பா வரதுக்குள்ள வீட்டுக்கு வரணும்.
அப்பா எப்போ வருவாவ? ஆ அதுக்குள்ள வந்துருவா மேம்.
சரி சரி போயிட்டு வா.
Thank you ma'am. ட்ரெஸ்ஸை மாத்திட்டு சீக்கிரம் ஓடுவோம். போன இடத்துலயும் வேலை கிடைச்சிட்டு அப்பா இன்னும் வரல, அதுக்குள்ள வீட்டுக்கு ஓடிடுவோம். எம்மா எம்மா
வந்துட்டியா சின்ன பொண்ணு, வா சீக்கிரம் வா.
எம்மா ஏமா என்னாச்சு?
ஏட்டி எப்பவும் ரெண்டு மணிக்கு வரக்கூடிய உங்க அப்பே இன்னைக்கு பன்னெண்டரைக்கு வந்துட்டாரு. பிள்ளை எங்கன்னு கேட்டாரு. உள்ள விஷயத்த உண்மையை சொன்னா என்னைய போட்டு ரெண்டு அடியும் அடிச்சு ஏசிட்டு போயிருக்காருடி. சொன்னா கேட்க மாட்டே, நீ உன் பிள்ளை கூட சேர்ந்து ஆடுதியேன்னு சொல்லி என்னெல்லாம் இப்படி போவாத மக்கா.
ஏமா இந்த அப்பா இப்படி இருக்காவ? இப்ப போன இடத்துலயும் நான் செலக்ட் ஆனேன் தெரியுமா? நான் அந்த சந்தோஷத்துலதான் வந்தேன். சரி சென்னைனா அப்பா ஓகே சொல்லுவாவன்னு நினைச்சேன்.
கனவுலையும் அதெல்லாம் நடக்காது, நீ அதெல்லாம் நம்பாத. போ உள்ள போய் துணியை மாத்திக்கிட்டு இரு, நான் பாட்டி வீடு வேற போயிட்டு வரேன்.
சரி இவ என்ன இப்படி அழுதுட்டு போறாவ? இப்படி எல்லாம் பண்ணுனா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? சரி இந்த ஆசையை விட்டுருவோம். யாரையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பாவ, கல்யாணம் பண்ணிட்டு அந்த போக வேண்டியதுதான். இப்படிதானே உங்களை கல்யாணம் பண்ணுனே, அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு இன்னும் போகல. பிள்ளைகளை பெத்து பிள்ளைகளை பாத்துக்கிட்டு வீட்டை கழுவி வீட்டை தொடச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது.
சரி விடு சின்ன பொண்ணு, எல்லாம் மாறும். உனக்காக நான் ஏதாவது ஒண்ணு ட்ரை பண்றேன். ஏதாவது வேலை வீட்டுல இருந்தே பார்க்க முடியுமான்னு பாக்கேன்.
வீட்டுல இருந்து ஏன் வேலை பார்க்கணும்?
மாதிரி கம்பெனின்னு எங்கேயாவது போனா எப்படி? பிள்ளைகள் ஸ்கூல் விட்டு வந்தோடனே வீட்டுல யாராவது இருக்கணும். உங்க அம்மாவும் இப்ப அங்க போய் இருக்காவ, எங்க அம்மா என் தம்பி வீட்டுல போய் கிடக்காவ. யார் நம்மளுக்கு இருக்கா? நீ தான் பாத்துக்கிடணும்.
அதான் சொல்லேன், எல்லா பொறுப்பையும் என் தலை மேல கட்டி ஒரு இடமும் நம்மளோடாம ஆக்கி வச்சிருக்கிறீ நீங்க எல்லாரும். இதுல பெண்கள் தினம் வேற.
நான் தான் விஷ் பண்ணவே இல்லையே. மாறி எதுக்கு என்னைய பட்டி ஆசிட் எடுக்கா? என்னைய விட்டுருமா? வாடிடுவோம் நம்ம.
இப்பெல்லாம் ஃப்ரெஷரா இருக்கிறவங்களுக்கு தான் அவைலபிளா இருக்கும். நம்ம இன்ஜினியரிங் முடிச்சே பத்து வருஷம் ஆக போகுது. இதுல நம்மளுக்கு யாரு வேலை தருவா?
இந்த பேஜ் படிச்சாச்சு. ஏட்டி இன்னும் படிச்சு முடிக்கலையோ? முடிச்சிட்டேன், ரிவைஸ் பண்ணிட்டு இருக்கேன். சரி போவோமா மக்கா? ஆ போலாமே. என் துணியை போட்டிருக்கா, ஒழுங்கா தோச்சு தந்துறனாமா. போட்டு அங்கங்க அழுக்காக்கி ஏதாவது கிழிச்சு தந்த மோளே அது இருக்கு உனக்கு. ஏம்மா ஒண்ணும் செய்ய மாட்டேமா, தந்துருவேன். சரி சரி போ. ரொம்ப தான் கட்டல பொடியா. அம்மா அப்பா வாங்கி தந்தது நட்டி. ஏதோ வார் வாழ வாங்குன மாதிரி தான் சீன் பொடியா. ஏம்மா சண்டை போடாம போங்கம்மா. ம் போறேன். பேச்சு போட்டி பேசியான்னு ரொம்ப தான் சீன் பொடியா. இது ஏன் நம்மளால தான் ஒண்ணும் முடியல. பேசி விளையாத ஊக்கப்படுத்துவோன்னு இருக்குவா, அவளை போட்டு ஏசிட்டு கிடக்குது. அரே அவ ஒண்ணு ஏசணும். ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டு இங்கே நின்னுக்கிடுங்க. அவளை சொன்னா மட்டும் எதனாலும் வந்துருங்கம்மா, நீங்க போங்க. வாராவ.
ஏன் சின்ன பொண்ணு அழுதுட்டு இருக்கா?
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த படத்தை பார்க்கும்போது எப்படி அழுதுட்டே பார்த்தேன் தெரியுமா? இதே மாதிரி ஒவ்வொரு பெண்களும் போல்டா இருக்கணுங்க.
ஹம், இதெல்லாம் படத்துக்கு தான் செட் ஆகும்.
நிறைய பேர் அப்படி இருக்கவும் செய்யாவ. நீங்க உடனே எல்லாரும் இப்படி எடை போடாதுங்க. என்னைய மாதிரி குவாலையே எல்லாம் இருப்பாவன்னு நினைக்காதுங்க.
சரி சரி அழாத.
சின்ன பொண்ணு
ராணியக்கா வர நேராயிட்டு.
ஆமாம்மா, இந்த பிள்ளை கிடந்து படிச்சுட்டு இருந்தா பியாச்சி போட்டியில சேர்ந்திருக்கா.
யாரு சந்தியாலா?
ஆமா ஆமா. லட்சுமியா வாங்கக்கா, இதுல உட்காருங்க, இடம் கிடக்கு பாருங்க. ஆ சரி மேம், இங்கேயே வந்துட்டியோ? இல்லக்கா, இந்த பாட்டு தொடங்கும் போது வந்தேன். ரெண்டு பிள்ளைகளும் சேர்ந்திருக்கோம் போட்டிக்கு. இல்ல மூத்தவ மட்டும்தாம்மா, சின்னவ ஒரு இதுக்கும் சேர மாட்டா. அவ கூட சும்மா போய் நிக்கேன்னு அங்க போய் நிக்கா. பூமாரி எதுக்காவது சேர்ந்திருக்காளா? இல்லக்கா, அவளுக்கு பரீட்சை நடக்கும்ல, அதனால இதுல ஒண்ணும் சேரல, வீட்டுலதான் இருக்கா. ஏ எப்ப ஒரே படிப்பா இருக்குது. ஆமா படிக்கட்டு. அணக்கம் கணிக்காம இங்க ரெண்டு பேரும் வந்து இருக்காள்வல. நான் வரும்போது அங்க வீட்டுல பாத்துட்டு வரே பூட்டி கிடக்கு. இனி ஒரு வார்த்தை கூப்பிடல இந்த உமாலும் வசந்தியா. எக்க நீங்க வருவீங்களா என்னன்னு தெரியல, கதவு சாத்தி கிடந்துச்சு, அதான் கூப்பிடாம வந்துட்டோம். இந்த பிள்ளைகள ஒளிச்சு விட்டுட்டு வரதுக்கே எங்களுக்கு நேரம் ஆயிட்டு. ஏன் ஒளிச்சு விட்டுட்டு வரணும்? கூட்டிட்டு வர வேண்டியதுதானே. இங்கெல்லாம் கூட்டிட்டு வந்தா ஒழுங்கா நம்மள இருந்து பாக்க ஏக்க விடும். அது இதுன்னு ஏதாவது பண்ணிட்டு இருப்பாளுவ. ஐயா அப்பா வீட்டுல இருந்தாலும் அந்த அளவு விட்டுட்டு வந்துட்டேன். சீனாலும் அங்கதான் இருக்காங்க. சரி சரி இருக்கட்டு. இன்னும் சந்தி வந்துட்டாளா அடுத்த? ஆமா, அழகா இருக்கக்க துணி. ஏழையவளுக்குள்ளதான் போட்டுட்டு வந்திருக்கா. கவின் பெரு தமிழே என்னை காக்கின்ற அருளே, இன்ப குவிந்த நற்பொருளே, உன்னால் விலகும் இருளே, சாகாவரம் பெற்ற எழிலே, வாழ்ந்து சலிக்காத தாயே, துன்பம் மேவாத ஒளியே, தினம் என்னை செதுக்கும் ஒளியே. தமிழை வணங்குவது வழக்கம், அதுவே என் பழக்கம், தமிழே என்றும் என் முழக்கம். வந்தவர் அனைவருக்கும் வணக்கம், இதுவே எனது உரையின் துவக்கம். இல்லால் அகத்திருக்க இல்லாதது எதுவும் இல்லை என்பார்கள். அதுபோல இன்பமும் மகிழ்ச்சியும் தந்து உலகை இயக்கிக் கொண்டிருப்பவள் பெண். பார்க்கும் பொருள் எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்திருப்பவள் பெண். பெண்களை தங்களை முன்னேற்றம் அடைந்தவர்களாக மெய்ப்பிப்பதற்காக முன்னர் பல போராட்டங்களையும் சவால்களையும் கடந்து வர வேண்டியதாயிற்று. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரணி பெண்கள் நடத்த வந்தோம். எட்டு மரபினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை காண நெஞ்சை கும்மியடி என்று மகாகவி கூறியது போல பெண்களை பலவீனமானவர்களாகவே பார்த்து வந்த சமூகம் மிக எளிதில் பலசாலிகள் என்பதை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. மெல்ல மெல்ல தொழில் துறையில் தடம் பதித்த பெண்களுக்கு ஆண்களுக்கு இணையான ஊதியம் தர மறுத்தது. பல இடங்களில் பெண்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டது. அதற்காக போராடி பெண்களின் உரிமைகளை மீட்ட நாள் மார்ச் எட்டாம் நாள் உலக மகளிர் தினம். இது நம் அம்மாவுக்கான தினம், அக்காவுக்கான தினம், தங்கைக்கான தினம், அனைத்து மங்கைக்கான தினம், உலகின் அனைத்து மகளிருக்குமான தினம். காலையில் எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு செல்லும் வரை ஒரு பெண் கடந்து வர வேண்டிய போராட்ட களங்கள் எத்தனையோ இருக்கிறது. அறியாமையில் இருந்து வெளிவந்து நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளையும் கொண்டு வாழ்கிறார்கள் பெண்கள். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள் என்பது பெரும்பான்மை ஆண்களின் வாழ்க்கை அனுபவம். அந்த பெண் தாயாகவும் இருப்பாள், தாரமாகவும் இருப்பாள். கணவனுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் பெண்கள் தங்கள் வாழ்வையே தியாகம் செய்கிறார்கள். ஆண்கள் குடும்பத்துக்காக எட்டு மணி நேரம் வேலை செய்தால் பெண்கள் நாள் முழுவதும் குடும்பத்திற்காக உழைக்கிறார்கள். எல்லா பாசத்தையுமே துறந்துவிட்ட பட்டினத்தார் தாய் பாசத்தை மட்டும் துறக்க முடியாமல் தவித்து புலம்பி பாடியது தாய்மையின் சிறப்புக்கு ஒரு உதாரணமாகும். படித்த பெண்கள் ஆண்களுக்கு சமமாக பணியாற்றி குடும்ப முன்னேற்றத்திற்கு பாடுபடுகிறார்கள். அதிக படிப்பில்லாத பெண்கள் சித்தால், சாலை போடும் பணி என்று கடுமையான வேலைகளில் ஈடுபட்டு குடும்பத்தை காப்பாற்றுகிறார்கள். எனவே இந்த மகளிரை போற்றுவோம், மகளிர் தினத்தை கொண்டாடுவோம். அனைத்து மகளிருக்கும் மகளிர் தின நல் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.